பகலில் பெரிய சண்டை போட்டுக்கிறீங்க, குறையை கண்டுபிடிச்சி குறை சொல்கிறீங்க, குற்றம் சொல்லிகிட்டு இருக்கீங்க, இது சரியில்லை, இது கூட உனக்கு தெரியல, எதுக்கும் உதவாக்கிற அப்படின்லாம் திட்டிட்டு இரவில் நீங்கள் நெருக்கமாக செக்ஸ் பண்ணலான்னு போகும்போது பார்ட்னர் அந்த கோபத்தில் இருப்பாங்க, அல்லது சரி பண்ணுறோம் அப்படின்ற பேரில் அந்த உறவை வந்து ரொம்ப கிழிச்சிடுவாங்க. என்ன பண்ணணும் ஆக்சுவலாக அப்படின்னா, I feel very bad அந்த மாதிரி சொல்லும்போது நாம் என்ன ஃபீல் பண்ணோன்ற வருமே தவிர நம்ம பார்ட்னரை குற்றம் சொல்கிற மாதிரி இருக்காது. பொதுவாக சின்ன சின்ன விஷயங்களை நம்ம குற்றமாக கொண்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. திரைப்படங்களையும் அதை ரொம்ப மிகுதியாக பண்ணுறாங்க. மனைவியை நக்கல் அடிக்கிறது, கணவனை கிண்டல் பண்ணுறது, இதெல்லாம் ஏதோ ஜோக் மாதிரி அவங்க காட்டிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சகஜம்னு நாமளும் நம்ப ஆரம்பிச்சிடும். காதலுக்கு இதெல்லாம் எதிரிகள், இதெல்லாம் உதவவே உதவாது. வணக்கம். தம்பதிகளுக்குள்ள காதலோடு வாழ்வது, தொடர்ந்து வாழ்வது என்பது ஒரு சவால் தான். ஏன்னா பெரும்பாலும் காதல் வாழ்வு திருமணத்தோடு முடிஞ்சு போகுது. பெரும்பாலானோர் குறைகளை கண்டுபிடிக்கிறதுல எக்ஸ்பர்ட் ஆயிடுவாங்க. அப்போ இந்த இன்டிமசியை எப்படி மெயின்டைன் பண்ணுறது? நாம் என்ன பண்ணுவோம், கல்யாணத்துக்கு அப்புறம் கண்களை நல்லா திறந்து வச்சுக்கிட்டு அது தப்பு, இது தப்பு, இதை சரியாக பண்ணலை, அதை சரியாக பண்ணலை, கணவனும் மனைவியும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் குற்றம் கண்டுபிடிக்கிறதுல ரொம்ப தீவிரமாக சரி பண்ணுறோம் அப்படின்ற பேரில் அந்த உறவை வந்து ரொம்ப கிழிச்சிடுவாங்க. என்ன பண்ணணும் ஆக்சுவலாக அப்படின்னா, தவறுகள் குறைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நாம் வந்து மேனேஜர் ஆகி, காதலன் போஸ்ட்லேருந்து மேனேஜர் ஆகி தவறுகளை திருத்துறதுக்கு ஒரு பொறுப்புக்கு வந்துடக்கூடாது. காதலை மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றது, இப்போ ஒரு குழந்தைய வந்து எப்படி நம்ம நடத்துகிறோம், போகும்போது வரும்போது அந்த பக்கம் போகும்போதெல்லாம் அதை கொஞ்சுவாங்க, கன்னத்தை கிள்ளுவாங்க, ஒரு டச் வச்சுக்கிட்டே இருப்பாங்க, கொஞ்சுவாங்க. அதுபோல் காதலனும் காதலியும் நடந்துக்கணும் அப்படின்னு நிபுணர்கள் சொல்கிறாங்க. எல்லாம் ஒன்றுமே இல்லாமல் நேரடியாக பெட்ரூமில் போயிட்டு செக்ஸ் ஆரம்பிக்கும் போது சில நேரங்கள் அது ஒரு பெண் தயாராக இல்லாமல் இருக்கலாம், இல்லை இன்னொரு பார்ட்னர் அதுக்கு ரெடியாக இல்லாமல் இருக்கலாம். அதுக்கு பதிலாக காலையிலேருந்தே நீங்கள் ஒரு கொஞ்சுறீங்க, முத்தம் கொடுக்குறீங்க, ஒரு நாய்க்குட்டியை இல்லை ஒரு குழந்தைய கொஞ்சுற மாதிரி செல்லமாக பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அது இயல்பாக இரவில் வந்து அது செக்ஸ் வச்சுக்கும் போதும் அது நல்லாயிருக்கும். பகலில் பெரிய சண்டை போட்டுக்கிறீங்க, குறையை கண்டுபிடிச்சி குறை சொல்கிறீங்க, குற்றம் சொல்லிகிட்டு இருக்கீங்க, இது சரியில்லை, இது கூட உனக்கு தெரியல, எதுக்கும் உதவாக்கிற அப்படின்லாம் திட்டிட்டு இரவில் நீங்கள் நெருக்கமாக செக்ஸ் பண்ணலான்னு போகும்போது பார்ட்னர் அந்த கோபத்தில் இருப்பாங்க அல்லது வெறுப்பில் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள உறவு வந்து ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் குறைகள் பொதுவாக பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் இருந்தாலொழிய சின்ன சின்ன குறைகளை நீங்கள் பெரிதுபடுத்த வேண்டியதில்லை. அதை சொல்லி குத்தி காட்டுறது வந்து உங்கள் உறவை முற்றிலுமாக சிதைச்சிரும். சரி, அப்படி சொல்ல வேண்டியது இருந்தால் எப்படி சொல்லணும்? ஐ ஸ்டேட்மெண்ட்டில் ஆரம்பிக்கணும். அப்படி நடந்தப்போ நான் அதை கஷ்டப்பட்டேன், நான் அந்த மாதிரி வருத்தப்பட்டேன் அப்படின்னு சொல்லணும். நீ தவறாக பண்ண, நீ செஞ்சது தப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியும் ஒரு எதிர்மறையான உணர்வுகளும் வந்துடும். ஐ ஸ்டேட்மெண்ட்டில் ஆரம்பிக்கணும், யூ ஸ்டேட்மெண்ட்டில் ஆரம்பிக்கக்கூடாது. யூஸ்வலாக சண்டைகளை யூன்னு தான் ஆரம்பிப்பாங்க. நீ பண்ணதெல்லாம் தப்பு, நீ இப்படி பண்ண அப்படி பண்ணன்னு. அது வந்து கடுமையான குற்றச்சாட்டுகளையும் மன உளைச்சல்களையும் உண்டு பண்ணிடும். அவங்களுக்குள்ள உறவை சிக்கலாக்கிடும். நான் இப்படி அது மாதிரி நடந்தப்போ நான் இப்படி ஃபீல் பண்ணேன், என் மனசில் ரொம்ப கஷ்டப்பட்டேன், I feel very bad, அந்த மாதிரி சொல்லும்போது நாம் என்ன ஃபீல் பண்ணோன்ற வருமே தவிர நம்ம பார்ட்னரை குற்றம் சொல்கிற மாதிரி இருக்காது. பொதுவாக சின்ன சின்ன விஷயங்களை நம்ம குற்றமாக கொண்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. அன்லஸ் மிகப்பெரிய பிரச்சனைகள் இருந்தாலுடைய. கோட்பாடு உள்ள பிரச்சனைகள், கோட்பாடு இல்லாத பிரச்சனைகள் இருக்குது. நம்ம சண்டை போடுறது 99.9% கோட்பாடு இல்லாத பிரச்சனைகள் தான். சின்ன சின்ன விஷயங்கள் அது முக்கியமே இல்லை. கோட்பாடு உள்ள பிரச்சனைனா நான் வந்து நேர்மையான ஆள், என் கணவர் வந்து லஞ்சம் வாங்குறாரு, இது வந்து கோட்பாடு உள்ள பிரச்சனை. இல்லை சில முக்கியமான விஷயங்கள் நான் இப்படி வாழணும்னு நினைக்கிறேன், அவர் அதற்கு எதிர்மறையாக வாழ்கிறார், அந்த மாதிரி கோட்பாடு உள்ள பிரச்சனைகள் என்பது வேறு. ஆனால் 99.9% சண்டைகள் வந்து இந்த மாதிரி சண்டைகள் இல்லை. ஒரு உபயோகம் இல்லாத சின்ன சின்ன விஷயங்களை குற்றம் சொல்லி நம்ம பழக்கப்பட்டதுனால திரைப்படங்களையும் அதை ரொம்ப மிகுதியாக பண்ணுறாங்க. மனைவியை நக்கல் அடிக்கிறது, கணவனை கிண்டல் பண்ணுறது, இதெல்லாம் ஏதோ ஜோக் மாதிரி அவங்க காட்டிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சகஜம்னு நாமளும் நம்ப ஆரம்பிச்சிடும். காதலுக்கு இதெல்லாம் எதிரிகள், இதெல்லாம் உதவவே உதவாது. அதனால் எப்போதும் அன்பான ஒரு காதலுடன் கூடிய நடத்தை தான் ஒரு அற்புதமான உறவை பேணி காக்கிறதுக்கு உதவும். வணக்கம்.